ஒட்டியிருக்கின்ற காரணத்தால், ஒரு மரியாதை நிமித்தமாக பேச சொன்ன காரணத்தால் ஒரே நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்துவிட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். Kumari Sangamam நிகழ்ச்சி இன்றைக்கு நிறைவு நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையில் சென்னை Sangamam என்ற நிகழ்ச்சியை தமிழ் மையத்தினுடைய நிறுவனர் அன்புக்குரிய அருள் தந்தை ஜெகத் கஸ்பர் அவர்கள், அதை போன்று நான் சார்ந்திருக்கக்கூடிய துறையின் சார்பாகவும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையில் நம்முடைய முதல்வர் கலைஞர் அவர்களை வைத்து சென்னை Sangamam நிகழ்ச்சியை நடத்தினோம். அப்பொழுது முதல்வர் அவர்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு, பாராட்டக்கூடிய அளவிற்கு இதுபோன்ற நிகழ்ச்சி அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தினால் பாராட்டுதலை பெறக்கூடிய அளவிற்கு இருக்கும் என்று அறிவுறுத்தியதன் அடிப்படையில் நாம் பிறந்த மண்ணாகிய Kumari மாவட்டத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று நானும் அருள் தந்தை திரு கஸ்பர் அவர்களும் எண்ணி ஒரு ஒன்றரை மாதத்திற்கு முன்பாகவே அதற்கான திட்டங்களை தீட்டி சென்னையிலும் குமரியிலும் பலமுறை ஆலோசனை கூட்டங்களை நடத்தி இன்றைக்கு சிறப்பாக நீங்கள் அத்தனை பேரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதுபோன்ற மகிழ்ச்சியை கூட பொறுக்காதவர்கள், நாட்டில் அமைதியை நிலவக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள் சிலர் நீதிமன்றத்திற்கு கூட பொறாமையின் காரணமாக போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்வோம், இந்த நிகழ்ச்சிகளின் மூலமாக எவ்வளவு இடையூறுகளை தந்தாலும் அந்த இடையூறுகளை எல்லாம் மீறி அதனையும் தாண்டி இது போன்ற நிகழ்ச்சி நாட்டு மக்களை மகிழ்விக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்களெல்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள். இந்த மகிழ்ச்சியை கூட நாட்டில் அமைதியை மகிழ்ச்சியை இருக்கக்கூடாது எண்ணக்கூடியவர்களும் நாட்டில் இருக்கின்ற காரணத்தால் தான் சிலர் நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. பல்வேறு சோதனைக்கு ஆள்பட்டார்கள் நம்முடைய அருள் தந்தை ஜெகத் கஸ்பர் அவர்கள். ஆனால் அந்த சோதனைகளை எல்லாம் நாங்கள் வெற்றிப்படிகளாக மாற்றி காணிப்போம் என்ற உறுதியை இந்த நிகழ்ச்சிகளின் மூலமாக தெரியப்படுத்தி கொண்டு, Kumari Sangamam நிகழ்ச்சி இது முதல் தடவையான நிகழ்ச்சியாக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் உங்களுடைய வரவேற்பு இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய ஆதரவோடு ஆண்டுதோறும் தமிழ் மையமும் இந்த துறையும் இணைந்து நடத்தும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்து வருகை தந்த Kumari மாவட்ட வாழ் மக்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதேபோன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புக்குரிய அண்ணன் ராஜன் அவர்கள், ரெஜினால்டு அவர்கள், அண்ணன் ஜேக்கப் அவர்கள், அதேபோன்று துணைவேந்தர் சபாபதி மோகன் அவர்கள், அதேபோன்று பல்வேறு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அதோடு இந்த நிகழ்ச்சிக்காக